வீரர்கள் சிறப்பான வீரர்கள் குறிப்பான காலைக்கு வீரர்களுக்கு பாரங்கள் வழக்கஞ்சி தொகை

இன்றைய வீரம் நாளைய வரலாறு அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையும் திறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் துடிப்பான காலையா துடிப்பு மிக்க வீரர்களா

சிறப்பான வீரர்கள் துடிப்பான காலையா துடிப்பு வீரர்களா கொற்றை காலையா ஒன்பது வீரர்களா

மாவட்டம் <imitation> ஐநா <imitation> <imitation>

நாகரிகளின் சார்பாக வீரர்கள் துடிப்பான காலை செய்தவா துடிப்பு செய்தவா ஒற்றை காலை செய்தவா நேரங்கள் இந்த வீரர்களை உற்சாகவிட்டன காலங்கள் கடந்துவிட்டன பரிசு தொகையை சிறப்பு வீரர்கள் சிறப்பாக Gracias.

எதற்காக சிவகங்கை மாவட்டம் அல்ல வீரர்கள் வீரர்களை ஒட்டி அடுவியா எல்லாருமே

அறியுங்கள் வீரர்களை உற்சாக பழுது தள்ளிட நிலை நாட்டிட காலை தினந்த காலை வீரர்களின் சிறப்பான வீரர்கள் ஒன்றை காலை சென்றவா ஒன்பது வீரர்களை பிரிவு சென்றவா எங்க பாப்பா

தடைபட்டு நிகழ்ச்சிக்கும் அடையத்திற்கும் கண்கொடை தரைக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் இரண்டாயிரம் அவர்களை இரண்டாயிரம் சிறப்பித்துள்ளார்கள் அவர்களுக்கு

ஆட்டமே ஒன்பது வீரர்களுக்கு சிறப்பான வீரர்கள்

வெது யார் வெளியில போவது யார் காலையில் சிறந்த